Hello friends, welcome to Tamil Vlogger in Canada. ரொம்ப நாளாயிடுச்சு வீடியோ போட்டு. நிறைய பேர் மெசஞ்சர்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி எங்கக்கா வீடியோவே வரலன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. கொஞ்சம் டைட்டான ஸ்கெடியூலாக இருந்தது, அதனால தான் வீடியோ போட முடியல. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, Canada வில் ஒரு working day, normal days like weekend இல்லாமல் நம்ம ரெகுலராக ஒர்க் போடுற நாள் எவ்வளோ ஹெக்டிக்காக இருக்குது, என்னென்ன மாதிரி ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, என்னோடய ஒர்க் ஜேர்னி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்ததுலேருந்து ஈவினிங் வரைக்கும் எந்த மாதிரி ஒரு ரொட்டீன் ஒர்க் இங்கே இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். canada வந்த புதுசில் இந்தியாவிலேயே செட்டில் ஆகிட்டீங்களே, எதுக்காக இப்போ canada மூவ் பண்ணுறீங்கன்னு கேட்ட வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் சரி நாங்களும் சொல்லிக்கிட்ட ஒரு பதில் என்ன அப்படின்னா, அங்கே தான் Work life balance இருக்குது, நாங்கள் அங்கே தான் போய் Work life பேலன்ஸோடு வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் 9 to 5 தான் ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருந்தால் கூட அதுக்கப்புறமும் நிறைய வேலை இருந்துகிட்டே இருக்கும், ஓவர் டைம் இருக்கும், இதெல்லாமே போயிட்டே இருந்தது. ஸோ இதெல்லாம் ரீசன் சொல்லி தான் வந்தோம். ஸோ இங்கே எந்த மாதிரி நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எது எதுக்கெல்லாம் நம்மளோட டைம் வந்து எடுக்கப்படுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னோடய ரெகுலர் வீக் டேஸ் ஒர்க்கிங்க. இப்போ வீக் டேஸ் ஆனால் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நான் ஆஃபீஸ் கிளம்பணும், இது எல்லாமே எனக்கு ரெகுலர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 5 o'clock ஆகுது. நீங்கள் விண்டோவில் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கும், பட் நம்பாதீங்க. ஏன்னா இப்போ வந்து எங்களுக்கு வின்டர்லேருந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ரொம்ப ஏர்லியராகவே வந்து சன் வந்துடும். ஒரு 4:45 5க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாயிடும். நைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 9, 8:30 9க்கு தான் வந்து இருட்டவே ஆரம்பிக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு வெளிச்சமாக தான் இருக்கும். Because இங்கே வந்து டே டைம் வந்து இந்த பீரியடில் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும், நைட் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வெளிச்சமாக இருக்குது. நான் இந்த டைமுக்கு கிளம்பி எழுந்தால் தான் எனக்கு வந்து ருட்டீனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் மார்னிங் எந்திரிச்சாச்சு. நான் காஃபி பர்சன் கிடையாது. I like நம்ம ஊர் ஜிஞ்சர் டீ இருக்குல்ல, அதுதான் எனக்கு பிடிக்கும். பட் ஆனால் அது போடுறதுக்கு டைம் ஆகுமே, நமக்கு தான் அந்த டைம் இல்லையே. ஸோ அதனால் மார்னிங் எழுந்தோடனே காஃபி போட்டுட்டு எனக்கு வந்து இந்த அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் மீ டைம் வந்து எனக்கு வேணும். உட்காந்து சோஃபாவில் ரிலாக்ஸாக ஃபோனை பார்த்துட்டே ஒரு காஃபி குடிக்கிற ஃபீலிங். இது இல்லை அப்படின்னா, இந்த 5 மினிட்ஸ் எனக்கு இல்லைன்னா த்ரூ அவுட் the டேயே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஏதோ ரொம்ப பிஸியாக போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 5 to 10 minutes அந்த சோஃபாவில் உட்காந்து ரிலாக்ஸாக காஃபியோ டீயோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வேலையை செய்ய ஆரம்பிப்பேன். என்னோடய ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். நிறையா லேடிஸ் வந்து இதை ஃபேஸ் பண்ணுவீங்க, என்னடா ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எனக்கு நானே கொடுத்துக்கிறது தான் இந்த ஏர்லி மார்னிங் 5 மினிட்ஸ். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வீக் டேயோ வீக்கெண்டோ what ever it is, இந்த 5 மினிட்ஸ் யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் பசங்க மேலேருந்து இறங்கி வராமல் இருக்கிறதுக்காகவே நான் சீக்கிரம் எழுந்து வருவேன். ஆஃபீஸ்க்கு போயெல்லாம் வேலை செய்கிறத விட வீட்டில் இருந்துட்டு நமக்கு பயங்கரமாக மண்டையெல்லாம் யோசிச்சு மூளையெல்லாம் பயங்கரமாக உபயோகித்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறது, என்ன லஞ்ச் பண்ணுறது, லஞ்ச் பாக்ஸில் என்ன பேக் பண்ணுறது அப்படிங்கிறது தான். அதுவும் என் கொடுமை இன்னும் கொடுமை. Because எங்கள் வீட்டில் ஒவ்வொரு டிக்கெட்டும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க. என் சின்ன பொண்ணு வந்து ஒரு மாதிரி சாப்பிடுவா, பெரியவ ஒரு மாதிரி சாப்பிடுவா. ஒரு மாதிரி இந்த சென்ஸ் லைக் அவங்களுக்கு இந்த ஃபுட்டு தான் பிடிக்கும், இந்த ஃபுட்டு தான் பிடிக்காதுன்னு ஒரு மாதிரி சில சர்டன் க்ரைட்டீரியாஸ் வச்சுருப்பாங்க. சின்னவன் வந்து ரொம்ப பிக்கி ஈட்டர். மற்றபடி நான் எப்படி மாற்றி கொடுத்தாலும் அதில் வந்து தொட்டு கூட பார்க்காம அப்படியே லஞ்ச் பாக்ஸை கொண்டு வருவாள். ஸோ அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதே மாதிரி தான் அவளுக்கு பண்ணும். அவள் வந்தோன்னே வந்து செக் வேறு பண்ணுவாள், பாக்ஸை ஓப்பன் பண்ணி மம்மி என்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. அவகிட்ட பேசுகிறதுக்கு பயந்துக்கிட்டே நான் அவளுக்கு பிடிச்சதாக தான் மோஸ்ட்லி பேக் பண்ணுவேன். அதில் என்ன ஹெல்த்தியாக கொடுக்க முடியுமோ அதை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். பெரியவன் வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணுன்பா. இது போக இப்போ நாங்கள் வந்து அவங்க சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டோம் லிட்டர் லிட்டராக பட்டர் அப்படின்னா நம்ம அவ்வளோதான், முடிஞ்சு போய்டும் நம்ம கதை. அதனால நமக்கு ஹெல்த்தியாக நம்ம பேக் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எனக்கு மார்னிங் எழுந்தோடனே பெரிய ஸ்ட்ரகிளே இந்த லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறது தான். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் போது நிறைய ஐட்டம்ஸ் ஆட் ஆகிட்டே போகும். அதனால் நான் டீஃபால்ட்டாக பண்ணது என்னென்னா, எங்களுக்கு எப்போயுமே ஒரு சாலட், அதுக்கப்புறம் ஒரு வெஜ்ஜீஸ் ஏதாவது இல்லை சிக்கன் ஏதாவது, அதுக்கப்புறம் வந்து ரைஸில் கின்வா ஏதாவது ஒன்று எடுத்துப்போம். ஸோ ஒரு 3 நாள் கின்வா அப்படின்னா ஒரு 2 நாள் ரைஸ் அந்த மாதிரி எடுத்துப்போம். ஸோ இது வந்து டிஃபால்ட் மண்டே டு ஃப்ரைடே இப்படி தான் இருக்கும் என்னோடய ஃபுட்டு. இது இல்லாமல் ஏதாவது ஸ்பெஷலாக முந்தின நாள் ஈவினிங் நான் பண்ணுறேன், எனக்கு எனர்ஜி இருந்தது அப்படின்னா அதை வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போய்ப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாலட் தான் பண்ணேன். இது வெரி பேசிக் சாலட் ட்ரெஸ்ஸிங் தான் யூஸ் பண்ணேன். முந்தின நாளே பார்த்திங்கன்னா நான் குக்கும்பர், கொஞ்சோண்டு ஆனியன், அதுக்கப்புறம் வந்து ஆஸ்பெக்ரஸ் பிக்கிள் இருந்தது, அதுக்கப்புறம் ஆலப்பினோ இருந்தது, இது எல்லாமே கட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து அந்த பிக்கிளோட டேங்கினஸும் அந்த ஆலப்பினோட அந்த ஹாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு எங்கேருந்துமே அந்த மாதிரி ஹாட்டாக ஒரு ஃப்ளேவர் எடுத்துகிட்டு வர முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுவும் பிக்கிள்டு தான். ஸோ அது எல்லாத்தையும் போட்டுட்டு இது போக ஏதாவது ஒரு பயறு, ரெட் பீனோ இல்லாட்டினா கிட்னி பீனோ ஏதோ ஒன்று முந்தின நாள் வந்து ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து குக்கரில் ஒரு விசில் வச்சிட்டோன்னா அது வெந்துடும். ஸோ அதை வந்து அந்த சாலடோட மிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து ஒரு ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு. அவ்வளோதான். இதோட இந்த பேசிக் ட்ரெஸ்ஸிங் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஆலிவ் ஆயில் போட்டு அதுக்கப்புறம் வந்து lemon juice, salt and pepper போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த சாலடோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஆலிவ் ஆயில் ப்ரிஃபர் பண்ணாமல் நம்மளோட இதயம் நல்லெண்ணெய் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஒன்றும் ரீசன்லாம் கிடையாது, தீர்ந்து போச்சு ஆலிவ் ஆயில், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது வாங்கினோம். அதனால நான் இதயம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணுறது அப்படின்னா இந்த பேசிக் சாலட் வந்து எல்லா விதமான சாலட்க்குமே இந்த ட்ரெஸ்ஸிங் வந்து நல்லா சூட் ஆகும். அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா மஷ்ரூம் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான். சப்பாத்தி போடுறதுக்கெலாம் டைம் இருக்காதுங்க. ஏன்னா நான் வந்து 6:45 7க்கு வீட்டை விட்டு கிளம்பணும். அதனால் ரெடி டு இந்த ஃப்ரோசன் சப்பாத்திஸ் இருக்கும்ல, ரெடி டு ஈட் சப்பாத்திஸ், அது வந்து ஒரு அவசரத்துக்கு வாங்கி வச்சுருப்பேன். திடீர்னு ரைஸ் குக் பண்ண முடியல இல்லை கின்வா பண்ண முடியல அப்படின்னா அதையும் கூட போட்டு ஒரு நாள் எடுத்துகிட்டு போய்ப்பேன். ஸோ இன்றைக்கி அதனால் இந்த சப்பாத்தி தான் வாங்கினேன். இந்த ஷானா பிராண்ட் யாரெல்லாம் லோக்கல் இருக்குங்க, இது ரொம்பவே நல்லா இருந்தது. Because நம்ம போட்டுட்டு ஆஃப்டர்நூன் தான் சாப்பிட போகிறோம் இல்லையா, அப்பையும் கூட அது நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருந்தது. இது தவிர்த்து நான் 2-3 வேறு பிராண்டோட ஃப்ரோசன் சப்பாத்திஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அது அந்தளவுக்கு மதியம் சாப்பிடும்போது சாஃப்டாக இல்லை. பட் இந்த பிராண்ட் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது. பட் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஆயிலியாக இருந்தது. பட் that's okay, என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் அந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் வந்து எடுத்துப்பேன். அதுக்கு வந்து இது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு அவசரத்துக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
Most of the time next day நான் என்ன கொண்டு போக போகிறேன் அப்படின்ட்டு முந்தின நாள் நைட்டே வந்து நான் யோசிச்சிடுவேன். அந்த யோசிக்கலை அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன கொண்டு போகலான்னு யோசிக்கிறதுலையே எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியாது. ஸோ லஞ்சே கொண்டு போகாமல் விட்டுருவேன். ஸோ அதனால் முந்தின நாள் நைட்டே என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணலாம், எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு லைட்டாக ஒரு கிளான்ஸ் வந்து மனசுக்குள்ளே யோசிச்சு பார்த்துவேன். தூங்குறதுக்கு முன்னாடி எதெல்லாம் யோசிக்கிறோமோ இப்போ ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் இதை தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து ப்ரெட் அந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட்ருவா, ஆப்பிள் சாப்பிட்ருவா. இன்றைக்கி ப்ரெட்டில் வந்து அவளுக்கு பட்டர் போட்டாச்சு. அண்ட் then இந்த பொட்டேட்டோ ஸ்மைலிஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆப்பிள், இது போக கெச்சப் வச்சுப்பா. அவள் வந்து அவள் தான் டிசைட் பண்ணுவாள் வைக்கணுமா வைக்க வேண்டாமான்ட்டு. அதுக்கப்புறம் அவளுக்கு பிடிச்ச ஸ்நாக் ஏதாவது இன்னொரு அந்த பார்ட்டிஷனில் வந்து போட்டுப்பா. ஸோ அந்த மேடம் வந்துட்டு அவங்க வாக் த்ரூ பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுவாங்க. அது எனக்கு பெரிய ஒரு டாஸ்க்கு. ஸோ லன்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணியாச்சு. அண்ட் then நானும் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். எனக்கு டைம் ஆகிடுச்சு. நான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வேகமாக கிளம்பணும். என்னோடய ஃபேவரேட் நம்ம ஊரில் கிடைக்கிற இட்லி, தோசை, சட்னி, சாம்பார், பொங்கல், வடை தான். அண்ட் எனக்கு ஈஸியும் வந்து இட்லி பண்ணுறது தாங்க. ஆனால் நான் இட்லி பண்ணால் வீட்டில் எல்லோரும் என்னம்மா டெய்லி இட்லியா அப்படின்னு கேட்குறதன் காரணமாக வந்து அப்பப்போ வந்து இந்த இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட்டும் இடையில ஆட் பண்ணிப்பேன். ஸோ எனக்கு வந்து இந்த அவகோடா இங்கே வந்தோன்னே பயங்கரமாக ஃபேவரட் ஆகிடுச்சு. ஸோ வந்து இது வந்து ரொம்ப ஹெல்தி கூட. இது வந்து குட் ஃபேட் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால வந்து நான் ஒரு ஹாஃப் அவகோடா வந்து எடுத்துப்பேன். அண்ட் then இன்றைக்கி வந்து 2 எக்கு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிரெட் ஸ்லைஸு. இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. குயிக்காக ஈஸியாக டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ அதை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ போய் நான் பஸ்ஸை விடாமல் கரெக்டாக பிடிச்சிட்டேன் அப்படின்னா ஆன் டைமுக்கு வந்து நான் ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சிடுவேன். நீங்கள் கூகுள் மேப்பில் உங்களோட லொக்கேஷனை போட்டு செக் பண்ணிங்கனாலே, இப்போ பஸ் ரூட் நீங்கள் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா எங்கே போய் பஸ் ஏறணும், அந்த பஸ் ஸ்டாப்போட நம்பர், அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு ஒரு தடவை அந்த பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அந்த டெஸ்டினேஷனுக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு ரீச் ஆவீங்கங்கிற இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு எல்லாமே வந்து காட்டிடும். ஸோ நீங்கள் அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளம்பி போனால் போதும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து நியர்பையாக தான் பஸ் ஸ்டாப் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் வெயிட் பண்ண தேவை கிடையாது. பட் நான் வந்து ரீசெண்டாக என்ன ரியலைஸ் பண்ணேன்னா, நான் இப்போ தான் டிரான்சிட்டில் போக ஆரம்பிக்கிறேன். ஆன் டைம் ரொம்ப ஷார்ப்பாக பஸ் வர மாட்டேங்குது. எய்தர் கொஞ்சம் முன்னாடி ஒரு 2, 3, 4, 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்துடுது. Because நான் 7:20க்கு பஸ் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு 7:15க்கு வந்தேன். இந்த சிக்னலில் வந்து நிற்கும் போதே க்ராஸ் பண்ணி போயிட்டான். பட் அப்போ 7:20 ஆகல, 7:15 தான் இருந்தது. ஸோ இப்போ நம்ம 7:20க்கு ஒரு பஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5-10 மினிட்ஸ் முன்னாடி போகிறது வந்து it's better. ஏன் இங்கே இவ்வளோ ஷார்ப்பாக பார்த்துட்டு வராங்க அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்சம் வெதர் நல்லா இருக்கு இல்லையா, வெயிலாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, சில்லுன்னு தான் இருக்குது. பட் கம்பேரிட்டிவ்லி வெதர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. யூஸ்வலாக வந்து திடீர்னு ரொம்ப கோல்டாக இருக்கும், நம்மளால் வெயிட்லாம் பண்ணவே முடியாது, வின்டர்லலாம் வெளியில் நிற்கவே முடியாது. இன்னும் வேறு ப்ராவின்ஸ்லாம் ஸ்னோவோடு சேர்ந்து இன்னும் ஹெவியாகவே இருக்கும். பட் இந்த ஊர்லேயும் இதே மாதிரி ஹெவி வந்து கோல்ட்னஸ் இருக்கும். அப்போ நம்ம தேவையில்லாமல் வந்து வெளியில் எக்ஸ்போஸ் ஆகிட்டு வெயிட் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா இங்கே க்ளோஸ்டு பஸ் ஸ்டாப்லாம் இருக்காது, ஓப்பனில் தான் இருக்கும். நம்ம அந்த விண்ட்லேயும் சரி, அந்த ரெயினாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். அதுக்கு வந்து பெட்டர் நம்ம வந்து டைம் பார்த்துக்கிட்டா ஓகே. இப்போ இன்னும் சிக்னல் விழல இல்லையா, இப்போ நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ண இல்லையா, இப்போ வந்து சிக்னல் சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து நம்ம க்ராஸ் பண்ணிக்கலாம் ரோடை.
இந்த மாதிரி மெயின் சிக்னல்ஸ் இல்லாமல் நார்மலாக ஒரு லென்த்தியாக ஒரு ரோட் போகுது, பட் அங்கே வந்து க்ராசிங்கே இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி பட்டன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வர டிராஃபிக் வந்து ஸ்டாப் ஆகிடும். நான் அதையும் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். ஸோ சிக்னலில் தான் இந்த மாதிரி க்ராஸ் பண்ணணும்னு தேவை கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு பெடஸ்ட்ரியன் க்ராஸிங்கும் இடையில ரொம்ப லென்த்தியான ரோட்ஸில் வந்து இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி க்ராஸ் பண்ணிக்கலாம். பஸ் ஸ்டாப் வந்து இப்படி தாங்க இருக்கும், ஓப்பனில் தான் இருக்கும், க்ளோஸ்டாக இருக்காது. பட் நீங்கள் வேறு ப்ராவின்ஸ் போனீங்க அப்படின்னா இதே கிளாஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு முக்கால்வாசி தூரம் வந்து கொஞ்சம் க்ளோஸ்டாக இருக்கும். மேபி விண்ட்லேருந்து வேணால் அது ப்ரொடெக்ட் பண்ணும், பட் வந்து உங்களுக்கு கோல்டுலேருந்துலாம் அது ப்ரொடெக்ட் பண்ணாது, அந்தளவுக்கு க்ளோஸ்டாக இருக்காது. இப்போ நீங்கள் ஆல்பர்ட்டா சைட்லாம் போனீங்கன்னா பஸ் ஸ்டாப்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து 2-3 விதமான பஸ்ஸஸ் இருக்கும். இது ஒரு விதம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு எக்ஸ்பிரஸ் வந்து இப்போ நான் அதில் தான் போக போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா மேலே கீழே டபுள் டக்கராக அந்த மாதிரி இருக்கும் இந்த பஸ்ஸு. நான் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது மும்பையில் இந்த மாதிரி போயிருக்கேன் ட்ரிப் போனப்போ மம்மி டாடி கூட. பட் அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து தான் பார்க்குறேன். chennai யில் ஒரு தடவை பார்த்துருக்கேன், but I never tried it. இப்போ இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. இன்றைக்கி ஒரு சோதனை காலங்க. நான் வந்து 2-3 தடவை இந்த காம்பஸ் கார்டை தொலைச்சிட்டேன். அதாவது இங்கே டிக்கெட் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம காம்பஸ் கார்டு வச்சுக்கலாம், அதில் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ மந்த்லி பாஸ், டே பாஸ் இந்த மாதிரி எடுத்து
ஏகப்பட்ட காம்பஸ் கார்டை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இதை நாங்கள் வாலெட்லேயும் ஆட் பண்ண முடியாது, ஐஃபோன் வாலெட்டில். ஸோ நம்ம வந்து இப்படி ஃபிசிக்கல் கார்டாக தான் வச்சுருக்கணும் இல்லையா. நான் நிறைய தடவை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஃபோன் கேஸ்க்கு பின்னாடி வச்சு தான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த கார்டே வந்து ரீட் ஆகல. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து செட் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் வந்து டிரைவர் வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் சிக்னல் வந்தது, வண்டி ஸ்டாப் பண்ணுவோம், because அது வந்து ஃப்ரண்ட்டில் நிற்கக்கூடாது போல். அதுக்கப்புறம் போயிட்டு நான் ரீட் பண்ணேன், கார்டு வந்து ரீட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி காம்பஸ் கார்டு டீட்டெயில் இங்கே ஹோல் canada வில், not whole Canada, இந்த பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஒரு டிரான்சிட்டில் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரிலாம் டிக்கெட் எடுக்கலாம், ஜோனிங் எப்படி பிரிச்சிருப்பாங்க, ஜோனிங் வைஸ் டிக்கெட் ப்ரைஸ் என்ன, இது எல்லாமே டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவையும் இந்த வீடியோவோட நான் லிங்க் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். கண்டிப்பாக போய் இந்த வீடியோ செக் பண்ணிக்கோங்க டீட்டெயிலுக்கு. இதுதான் அந்த டபுள் டக்கர் பஸ். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதில் போகிறதுக்கு. Because நீங்கள் நார்மலாக யூஸ்வலாக காரில் போயிட்டு ஒரு வியூ பார்க்குறதுக்கும் இந்த ஊரே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதை வந்து இந்த மாதிரி பஸ்ஸில் போய் பார்க்குறதுக்கும் அந்த வியூவே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி பஸ் ட்ராவல், ட்ரெயின் ட்ராவல், அதுவும் நம்ம இளையராஜா பாட்டை கேட்டுகிட்டே அப்படியே போகிறது வந்து ட்ராவல் பண்ணுற ஒரு ஃபீலே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட் திங். அதுவும் இந்த பஸ்ஸில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்லா வியூ வந்து மேலேருந்து டாப் வியூவில் பார்த்துட்டே போகலாம், அழகாக இருக்கும். எனக்கு வந்து ஃப்ரண்ட்டில் சீட் கிடைக்கல, நம்ம ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்து பார்த்தோன்னா இன்னுமே நல்லாயிருக்கும்.
நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு 1.5 ஹவர்ஸ் ஆகும். பட் இந்த ஒரு பஸ் மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 to 45 minutes ஆகும் எனக்கு இந்த பஸ்ஸில். வீட்டிலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் ஸ்டாப்பிங். அப்புறம் அங்கேருந்து இந்த பஸ் பிடிச்சிட்டு வேறு ஒரு ஸ்டாப்பிங் போகிறதுக்கு ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். அண்ட் then again இன்னொரு டிரான்சிட் எடுக்கணும். அந்த மோட் ஆஃப் டிரான்சிட் பார்த்திங்கன்னா நான் ட்ரெயின் எடுப்பேன். இங்கே நான் அந்த டீட்டெயிலான வீடியோவில் நான் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன், பட் திரும்பவும் சொல்லிடுறேன். இங்கே வந்து இப்போ நான் ஒரு டிக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் மந்த்லி பாஸ் யூஸ் பண்ணுறேன். பட் நார்மலாக இப்போ நான் ஒன் டேக்கு வந்து நான் ஒரு டிக்கெட் யூஸ் பண்ணி கார்டை டேப் பண்ணுறேன், 10 o'clock tape பண்ணுறேன் அப்படின்னா அந்த டிக்கெட்டோட வேலிடிட்டி பார்த்திங்கன்னா 10:30 வரைக்கும் அந்த டிக்கெட்டோட வேலிடிட்டி. ஈவன் 10:30க்கு திரும்ப நீங்கள் வந்து ரிட்டர்ன் வர பஸ்ஸில் நீங்கள் டேப் பண்ணிட்டீங்கன்னா என்ன சார்ஜஸ் உங்களுக்கு இனிஷியலாக பிடிச்சாங்களோ அது மட்டும் தான் பிடிப்பாங்க. Because இது வந்து 1.5 hours validity. அதே மாதிரி இந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணி நீங்கள் பஸ், ட்ரெயின் இது ரெண்டுலேயுமே நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் டேப் பண்ணணும் ஒவ்வொரு தடவையும் ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதும் எக்ஸிட் ஆகும்போதும். அது வந்து செக்கிங்காக தான். பட் மணி எதுவுமே டிடெக்ட் பண்ண மாட்டாங்க அந்த 1.5 ஹவர்ஸ் வரைக்கும். இப்போ இதே நீங்கள் 10 ஹவருக்கு, ஐ மீன் 10 o'clock ஒரு தடவை டேப் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு டிரான்சிட்டில் எடுத்திருக்கீங்க, 10:35, 10:40க்கு இன்னொரு தடவை டேப் பண்ணுற மாதிரி வருதுன்னா அது வந்து ரெண்டாவது டிக்கெட்டாக வந்து கன்சிடர் பண்ணப்படும். ஸோ வந்து 1.5 ஹவர்ஸ் வேலிடிட்டி நீங்கள் வந்து ட்ரெயின், பஸ் இது எல்லாத்துலேயுமே போய்க்கலாம். எதுவும் நான் டேப் பண்ணுறேன் இல்லையா, இப்போ வந்து எனக்கு பைசா எதுவும் எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 45 மினிட்ஸ்க்கு முன்னாடி தானே டேப் பண்ணியிருக்கேன். இன்னும் எனக்கு வந்து ஒரு 45 மினிட்ஸ் வந்து எனக்கு வேலிடிட்டி இருக்கும் அந்த டிக்கெட்டோட வேலிடிட்டி. இப்போ வந்து நம்ம ட்ரெயின் ஸ்டேஷன் போகிறோங்க. இப்போ இங்கேருந்து தான் நம்ம டவுன் டவுன் போக முடியும். எப்பயுமே ரெகுலராக வந்து இந்த இடம் பயங்கர கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, அதனால் கூட்டமாக இல்லை. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த எலிவேட்டரில் எல்லோரும் ஏறினோடனே ரைட் ஹேண்ட் சைடு நின்றுவாங்க. மற்றவங்கெல்லாம் யார் இன்னும் அவசரமாக போகிறாங்களோ அவங்களாம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து வேகமாக நடந்து போவாங்க எலிவேட்டர்லேயே. இது ஒரு ஹேபிட்டாகவே ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காங்க. இது வந்து மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் மற்றவங்களோட ரொட்டீனையும் கெடுக்காமல், because நம்ம பிளாக் பண்ணி நின்றுட்டோம் அப்படின்னா அவசரமாக போகிறவங்களால போக முடியாது இல்லையா, அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லைன் அப் பண்ணியிருக்காங்க இல்லையா. I cannot say like every time they line up, but most of the time இந்த மாதிரி லைன் அப் பண்ணி நிற்பாங்க. இப்போ மற்ற சைட்லலாம் அந்தளவுக்கு லைன் அப் பண்ணி நிற்கல, பட் இந்த ஒரு ஏரியாவில் மட்டும் லைன் அப் பண்ணி நின்னாங்க. நிறைய கூட்டம் இருக்குது, ரொம்ப க்ரௌடடாக இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்பராக லைன் அப் பண்ணி நிற்பாங்க. இந்த மாதிரி இடங்களையும் சில பேர் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி ஓடுறவங்க இருப்பாங்க. ட்ரெயினை விட்டு இறங்க விடாமல் அவங்கள புஷ் பண்ணிவிட்டு உள்ளே ஓடுறவங்க இருப்பாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் தம் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்க ரூல்ஸ் எல்லாம். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் நம்ம போகிற மாதிரி இருக்காது. இதுதான் நம்ம போகிற ட்ரெயின். நம்ம போகிற ட்ரெயின் இன்றைக்கி ரொம்ப காலியாக இருக்குது. யூஸ்வலாக வந்து உட்காரத்துக்குலாம் இடமே இருக்காது, நம்ம நின்றுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் முன்னவே சொன்ன மாதிரி மோஸ்ட் ஆஃப் தம் வந்து they are like doing like 3 days office or அந்த மாதிரி தான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால ஃப்ரைடே மண்டே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இந்த வியூவும் ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி லக்கிலி எனக்கு சீட் கிடச்சிது, ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது.
இதை பார்த்துட்டு போகிறதுக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் என்ன அப்படின்னா ஒரு பிரச்சனை, இங்கே வந்து ஒரு 2 ஸ்டாப் வரைக்கும் தான் நீங்கள் வந்து வெளியில் வந்து சிட்டியை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இது சப்வேக்குள்ளே தான் போகும் இந்த ட்ரெயின். ஸோ வெளியில் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பார்க்க முடியாது. நான் போகிற இந்த டவுன் டவுன் லொக்கேஷனுக்கு சொல்கிறேன். மேபி வேறு லொக்கேஷன்லேருந்து நீங்கள் டவுன் டவுனுக்கு வரீங்க அப்படின்னா you might see lot of things outside. But இந்த லொக்கேஷன் சைட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டனல்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இனிஷியலாக எனக்கு போகும்போது ரொம்ப தலைலாம் சுற்றுற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இருந்தது. பட் ஆனால் இப்போ ஓகே. இன்றைக்கி நான் வீடியோவில் காட்டும்போது உங்களுக்கு பெரும்பாலும் கூட்டத்தை காட்டலை இல்லையா? ஸோ அதனால் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக போகிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் ரொம்ப க்ரௌடடாக இருந்தது அப்படின்னா நமக்கு நிற்கிறதுக்கு கூட கொஞ்சம் இடம் கிடைக்காது. ரொம்ப பேலன்ஸ் பண்ணி நிற்கணும், பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்குலாம் இடம் இருக்காது. யார் மேலேயும் இடிக்காமல் ரொம்ப கவனமாக வேறு நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். பட் மற்றபடி இந்த மாதிரி கூட்டம் இல்லை அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ரிலாக்ஸாக பாட்டு கேட்டே போகலாம். என்ன டனலுக்குள்ளே போனால் அகெயின் சிக்னல் வேறு கட் ஆகும். அப்பயும் நமக்கு வந்து சாங்ஸ் கேட்குறது கொஞ்சம் பிரச்சனை. மற்றபடி வந்து இது வந்து ஒரு 25 மினிட்ஸ் தாங்க இந்த ட்ரெயினில். கிட்டத்தட்ட ஒரு 8 or 9 stops தான். ஸோ அதுக்குள்ளேயே நம்ம வந்து ரீச் ஆகிடுவோம். அங்கே போயிட்டோம் அப்படின்னா டவுன் டவுனுக்குள்ளே மொத்தமாக உலகமே மாறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே மோஸ்ட் ஆஃப் the residential ஏரியாவில் நிறைய பேர் என்னோடய வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, எங்கே தான் போகிறாங்க, பெருசாக யாரையுமே வெளியில் பார்க்க முடியலையே அப்படிங்கிற கொஷின்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி நம்ம இருக்கிறது எல்லாமே commercial, I mean residential areas, right? பார்க்கலாம் மக்களை, பட் மோஸ்ட்லி வந்து காரில் போவாங்க வருவாங்க, இல்லை பஸ் ஸ்டாப்பில் 1-2 பேர் நிற்பாங்க. அவ்வளோ பேர் தான் நம்ம பார்க்க முடியும். பட் டவுன் டவுனில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நிறையா வந்து கமர்ஷியல் பிளேசஸ் இருக்கும். Mean commercial places in sense like offices எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புளை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக லைக் நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலாக பீப்புளை பார்க்கலாம். ரொம்ப நீங்களே பார்ப்பீங்க. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் மெர்ஜ் பண்ணி காட்ட ட்ரை பண்ணுறேன். நீங்கள் போகும்போதே வந்து உங்களுக்கு வந்து different range of peoples or different type of peoples வந்து உங்களால் பார்க்க முடியும். பக்காவாக ப்ரொஃபஷ்னலாக ஒருத்தவங்க போயிட்டுருப்பாங்க. நிறைய ஹோம்லெஸ் இருப்பாங்க ஆக்சுவலாக டவுன் டவுனில். அது ஏனே தெரில. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி வாங்குறதுக்கு காஃபி ஷாப்லலாம் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் பயமாகவே இருக்கும். நான் சொன்ன டன்னல் வந்துருச்சு பாருங்கள். ஆக்சுவலாக அவ்வளோதாங்க. இந்த டன்னலுக்குள்ளே போயிட்டோன்னா நம்ம இறங்குற வரைக்குமே டன்னல் தான், இப்படியே போயிட்டே இருக்கும். என் கண்ணு முன்னாடி பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா டெரர் படம், இருக்கிற ஆக்சிடென்ட்ஸ் மூவி எல்லாம் வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆகிட்டு போகும். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த டனல். பயங்கர ஃபாஸ்ட்டாக வேறு போகும் டனலுக்குள்ளே போகும்போது. வெளியிலேயே ஃபாஸ்ட்டாக தான் போதா, இல்லை இந்த டனலுக்குள்ளே மட்டும் ஃபாஸ்ட்டாக போகுதா, இல்லை டனலுக்குள்ளே போகிறதுனால ஃபாஸ்ட்டாக போதான்னு எனக்கு தெரியும். ஐ மீன் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியுதான்னு எனக்கு தெரில. அந்த மாதிரி தான் போகும். ஒரு வழியாக நம்மளோட ஸ்டாப் வந்துருச்சுங்க. நான் வந்து கட் பண்ணிட்டேன் மேக்ஸிமம், because டனலுக்குள்ளே ஒன்றும் தெரியாது. இப்போ வந்து இந்த ஸ்டாப்பிங்லேயும் நீங்கள் இறங்கி திரும்ப டேப் பண்ணணும்.
இப்போ வந்து நான் 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே இங்கே ரீச் ஆகிடுவேன் இல்லையா, அதனால் வந்து எனக்கு ஒரு தடவை தான் டிக்கெட் எடுக்கிற மாதிரி அந்த அமௌண்ட் வந்து கால்குலேட் ஆகும். ஆனால் நான் 3 ஜோன்ஸ் வந்து டச் பண்ணி வரேன். இப்போ வந்து ஜோன் வைஸாகவும் டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து வேரி ஆகுங்க. இப்போ நான் வந்து ஒரே 1 ஜோனுக்குள்ளே தான் நான் போகிறேன் அப்படின்னா அந்த டிக்கெட்டோட ரேட்டே கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் 2 ஜோன்ஸ்க்கு ட்ராவல் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா அதோட டிக்கெட் வேறு மாதிரி இருக்கும். பட் நான் வந்து இப்போ 3 ஜோன்ஸ் வந்து இப்போ நான் ஒரு இடத்துல ஏறி இன்னொரு இடத்துக்கு போனேன்ல, அது வேறு ஒரு ஜோன். அங்கேருந்து இப்போ டவுன் டவுன் வரேன்ல, டவுன் டவுன் வேறு ஜோன். ஸோ 3 ஜோன்ஸ் வந்து நான் டச் பண்ணி வரேன். நான் சொன்னேன்ல டிஃப்ரெண்ட்டாக பீப்புள் பார்க்கலன்னு. இப்போ என் முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடு ஒருத்தர் ஹூடி போட்டு வராருல்ல, நான் வந்து அவரை இப்போ வரைக்கும் கவனிக்கலை. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, எஸ்கலேட்டரில் எனக்கு முன்னாடி தான் ஏறினார், நான் அவருக்கு பின்னாடி தான் வந்தேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா டேர்ன் பண்ணி என் சைடு நின்றுட்டார். எதுக்கு அப்படி நின்னாருனே தெரில. அதுக்கப்புறம் அப்படியே ரோல் பண்ணார். அவரோட காலை பாருங்கள், நான் பயந்துட்டேன், என்னடா அது திடீர்னு வந்து திரும்பி இப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரவுண்ட் அடித்தார், ரவுண்ட் அடித்தார், அப்படியே டான்ஸ் பண்ணார். அவர் எதுக்காக அப்படி பண்ணாருனே தெரில. இந்த மாதிரி தான் கொஞ்சம் வியர்டாக பீப்புள் வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். எனக்கு வந்து அட்வைஸ் என்னென்னா, யாராவது இந்த மாதிரி பார்க்குறீங்க, ஹோம்லெஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ஐ டு ஐ கான்டாக்ட்லாம் பண்ணிடாதீங்க. நீங்கள் பாட்டு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து அட்வைஸ். நானும் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ப்ரீவியஸ்லி இங்கே வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா யாராவது ஹோம்லெஸ், யாராவது கொஞ்சம் வயசானவங்கள பார்த்தா எனக்கு தெரியாது, ஐ மீன் அவங்க வந்து ட்ரக்கில் இருக்காங்களா என்னன்னு தெரியாது. நான் நினைப்பேன் அவங்க ஏதோ நீட்டில் இருக்காங்க போல் அப்படின்ட்டு. சில பேர் ஏதாவது பேச ட்ரை பண்ணும்போது நான்லாம் வந்து போய் பதில் சொல்லலாம் ட்ரை பண்ணியிருக்கேன், ஏதோ ஹெல்ப் வேணும் போல் அப்படின்னு நினச்சிட்டு. பட் வந்து கூட வந்தவங்களும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி அந்த மாதிரி பண்ணாதீங்க. Because we never know அவங்க எந்த இதில் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ ஏஜ்லாம் இங்கே பார்க்க வேண்டாம். கவர்மெண்ட்லாம் ஆல்ரெடி அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, நீங்களாம் ஒரு ஆணியும் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து அவங்கள ஐ டு ஐ கனெக்ட் பண்ணாமல் நீங்கள் வாட்டுக்கு பேசாமல் போயிடுங்க அப்படின்றது தான். நம்மளோட ரெசிடென்ஷியல் ஏரியாலலாம் பெருசாக இந்த மாதிரி பீப்புள் பார்க்க முடியாது. பட் டவுன் டவுனில் ஒரு சில ஏரியாஸில் வந்து நிறையவே இருப்பாங்க. இந்த ஏரியாஸில் ஓரளவுக்கு இருக்காங்க. எஸ்பெஷலி வந்து காஃபி ஷாப் கிட்டலாம் வந்து இந்த மாதிரி ஹோம்லெஸ் பீப்புளை பார்க்க முடியும். இங்கே பாருங்களேன், இதுதான் டவுன் டவுன் ஏரியா. இது டவுன் டவுனில் ஒரு ஏரியா தான், இன்னும் உள்ளே போகலாம். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே நான் முன்னவே சொன்ன மாதிரி கூட்டம் கம்மியாக இருக்குது. பட் யூஸ்வலாக வந்து அப்படியே நிறைய ப்ரொஃபஷனல்ஸு கச்சமுச்ச கச்சமுச்சன்னு ரொம்ப ஆக்டிவாக போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஓ ஓகே, இங்கே பீப்புள் வந்து ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லா பேரும் ஒர்க்குக்கு போயிட்டுருப்பாங்க.
இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 9 AM ஆக போகுது. நான் கிட்டத்தட்ட ஒரு 7:20க்கு வீட்டிலேருந்து கிளம்புனேன். 1.5 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the traffic வந்து சேஞ்ச் ஆகும். சம் ட்ரெயின் ரூட் வந்து எதுவும் சேஞ்சஸ் இருக்காது. நான் வந்தோடனே ட்ரெயினை பிடிச்சேன்னா அந்த 20-25 மினிட்ஸ் தான். பட் ஆனால் பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாகிட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் டிலே ஆகும். யூஸ்வலாக இதுதான் ரொட்டீன் மார்னிங்கு. இன்னும் ஃபுல் டே காமிக்கிறதுனா நான் 1 hour video போடணும்னு நினைக்கிறேன். நான் வீடியோவோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் போடுறேன். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ், உங்களோட ஃபீட்பேக் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். See you on next video. Thank you so much. Bye bye.